இன்றைக்கி சென்னையில் நடந்த ஒரு ஹாட் டாபிக்கான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால், ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டோட கூட போனவர் வந்து கத்தியால் ஏழு இடங்களில் பயங்கரமாக குத்தியிருக்காரு. அவர் ஒரு டாக்டர், புற்றுநோய் மருத்துவர். அவருக்கு ஆல்ரெடி வந்து ஹார்ட்டில் வந்து சர்ஜரி வந்து நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து நேரத்துலையும் வந்து அவர் தன்னலம் கருதாமல், நோயினோட சீற்றத்தையும் கருதாமல் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு. அவர் பாராட்ட வேண்டிய ஒரு நபர். அதே நேரத்தில் ஒரு மருத்துவ ஒரு நோயாளியோட கூட வந்து ஒரு பேஷண்ட் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வராரு. அவங்களுக்கு ஒரு புற்றுநோய் இருந்திருக்கு. அதுக்கு மேக்சிமம் நான் எனக்கு வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். எங்கள் மாமாவுக்கு அதே போல் ஒரு புற்றுநோய் வந்து வந்திருந்தது. அவங்களுக்கு கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனோம். அவங்க பிக் அமௌண்ட்டு வந்து அதுக்கு வந்து செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு டென் லேக்ஸு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் வந்து ஹேண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து நம்ம ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்காக கவர்மெண்ட் ஹெல்த் கார்டையும் வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணல. அந்த சூழ்நிலையில் வந்து நாங்கள் நீங்கள் பணம் கட்டி அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் ஃபண்டு வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில இதெல்லாம் வச்சாங்க. நாங்கள் வந்து அதுக்கு வந்து ஏற்றுக்காமல் அதுக்கடுத்தது வந்து சென்னை கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனோம். ஒரு நல்லா நடந்து வந்திருந்தார். ட்ரீட்மெண்ட் பார்க்காம இருந்திருந்தால் கூட இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இருந்திருப்பார் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து எங்களுக்கு இருந்தது. ஏன்னா அவருக்கு வந்து நாங்கள் இந்த இன்சூரன்ஸ் அட்டையை கொடுத்து அந்த அட்டையும் வந்து அவங்க என்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அல்ட்ரா லைட் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. அதாவது வந்து லேசர் மூலமாக அந்த புற்றுநோய் செல்லை வந்து அழிக்கிற ட்ரீட்மெண்ட். அதாவது லேசர் மூலமாக அல்ட்ரா லேசர் மூலமாக நம்ம அந்த புற்றுநோய் செல்லை கரெக்டான ஸ்பாட்டில் கண்டுபிடிச்சி அழிக்கலை அப்படின்னு சொன்னால் அது வேறு நல்ல செல்களை அழிச்சா என்ன விதமான டேமேஜஸ் பாடியில் ஏற்படும் அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேன். ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி கை கால் எல்லாம் நல்லா இருந்தது. அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஒரு வார காலத்திலேயே அவர் கால் வந்து நடக்க முடியாத ஒரு கண்டிஷனுக்கு போச்சு. சரிங்களா? வெயின் வந்து சுத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சு. அவங்க ஆறு டைம் அது மாதிரி கொடுத்தாங்க ட்ரீட்மெண்ட்டு. செகண்ட் டைம் போகும்போது அவர்னால காலை எடுத்து வைக்கவே முடியல. தேர்ட் டைம் கொடுக்கும் டூ டேஸ் கழித்து மறுபடியும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. தேர்ட் டைம் கொடுக்கும்போது அவரோட கால் ரெண்டுமே சுத்தமாக வந்து ஆக்டிவேஷனே ஆகலை. பிளட் ஃபங்க்ஷன் சுத்தமாக நின்றுச்சு.
நாங்கள் அடுத்து வந்து பிஎஸ்சியில் வந்து கொண்டு போய் வச்சுருந்தோம். பிஎஸ்சியில் ஒரு டூ டூ டேஸ் டூ டேஸ்லேருந்து த்ரீ டேஸ் கிட்டத்தட்ட மூணு வாரம் மூணு வாரத்தில் வாரம் ஒரு டைம் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. மூணாவது வாரத்துலேயே வந்து அவர்னால் ஒன்றும் வந்து முடியல. ஆறு டைம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவது வாரத்துலேயே அவரோட கால்கள் வந்து செயல் இழந்துருச்சு. நாங்கள் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் அவங்க எமர்ஜென்சி வார்டில் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு டேக்கு நாற்பதாயிரரூவா ஃபீஸ் வந்து கட்டணும். குறைஞ்சது ஆறு நா நாலு நாள் அஞ்சு நாள் இருந்தாங்க. அது எந்த முன்னேற்றமும் அவருக்கு ஏற்படலை. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபீஸ் கட்ட முடியாது அப்படிங்கிற கண்டிஷனில் நாங்கள் வெளியில் கொண்டு வந்தோம். வெளியில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபீஸ் கட்டியாச்சு. அப்பவும் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. எங்கள் மாமாவே எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நம்ம வேறு பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே மறுபடியும் வந்து ஒரு வாரம் இருந்தோம். அங்கேயும் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். அங்கே வந்து சே சே வேறு ஹாஸ்பிட்டலில் எதுலேயும் ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே பவானியில் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்திருந்தோம். அவருடைய கால்கள் வந்து அப்படியே அழுகி அந்த சதையெல்லாம் வந்து விழ ஆரம்பிச்சிருச்சு, பீஸ் பீஸாக விழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த கண்டிஷனில் அவங்களுக்கு நல்லா நடந்து போன ஒரு நபர் வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது அவர் பேசாமல் அந்த புற்றுநோயோடு இருந்தே வந்து செத்துருந்தா கூட அவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்க மாட்டார். அவ்வளவு அந்த ட்ரீட்மெண்ட்டினுடைய வேதனையில் அவ்வளவு வேதனை அவர் வந்து அனுபவித்து இறந்தார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும் போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு பேஷண்ட் கூட இருக்கிறவங்களுக்கு, ஒரு மகன் ஒரு கூட போனவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு கோபம் வந்து ஏற்படும். இல்லைன்னு சொல்லலை. விதின்னு சொல்கிறதா இல்லை ட்ரீட்மெண்ட்னுடைய தவறுன்னு சொல்கிறதா என்னன்னு தெரில. இன்றைக்கி வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு இதாகி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்து அவரோட உயிர் வந்து போயிடுச்சு. அது வந்து ஒரு டூ மா ஒரு ஒரு மாத காலத்தில் நான் கூட இருந்தேன். அவர் வந்து பட்ட வேதனையை நான் வந்து பார்த்தா இந்த புற்றுநோய்க்கு ஏன்டா இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற கண்டிஷன் வந்து எனக்கே வந்து வந்துருச்சு. நானே ஃபீல் பண்ணேன். பட் நம்ம எதுக்குடா மாமா இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போனோம், பேசாமல் வீட்டிலேயே வச்சுருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி. நம்ம நோயை குணப்படுத்த ஒரு மருத்துவத்தை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது சரியாக கற்று சரியான முறையில் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உள்ள பிரச்சனைகள் ஆபத்துகள் இவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத ட்ரீ நோயாளிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாவது அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கணும். பட் ரெண்டுமே இல்லை. போன உடனே லைனில் நிற்க வச்சு ட்ரீட்மெண்ட்டு எருமை மாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி சில ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிடுறாங்க. அதனோட வேதனைகள் என்ன, பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க அனுபவிக்கிற போது அவங்க டாக்டர்களும் மனிதர்கள் தான், அவங்களும் வந்து குடும்ப சூழ்நிலையெல்லாம் இருக்குது, அவங்களுக்கும் பாடி இருக்குது, இல்லைன்னு சொல்ல, அவங்களும் குழந்தை குட்டி இருக்குது, அவங்களும் மனுஷங்க தான். பட் அவங்க வந்து எதையும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அவங்க பணம் ஏர்ன் பண்ண போகிறதில்ல. பட் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே பல பிரச்சனைகள் வந்து இருக்குது. எப்படின்னு சொன்னால் ஒரு நியூ ட்ரைனிங் டாக்டர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க. ஒருத்தருக்கு அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் ஒருத்தர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் நர்ஸுன்னு ஒருத்தர் இருப்பாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னால் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருப்பாங்க, அவங்க அங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு பேஷண்ட்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்போ வந்து அவங்க வந்து சரியான ட்ரீட்மெண்ட்டு சரியான ஹேண்டில் வந்து பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பெரும் உயிரிழப்புகள் வந்து ஏற்படு இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த மாதிரி அவங்க வந்து கூட இருப்பாங்க, ட்ரைனர்ஸ் கூட இருப்பாங்க. இப்போ பெரிய டாக்டர்ஸ் வந்து கூட இருந்து அவங்கள கைட் பண்ணுவாங்க, நடத்துவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்ருக்கும். இப்போது இது மாதிரி பிரச்சனை வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடந்தபோது நம்ம வந்து எல்லோரும் அவேர்னஸாக இருக்கும். டாக்டர் பாலாஜி சார் அவர்களை நான் குற்றம் சொல்லவோ குறை சொல்லவோ விரும்பலை. எல்லா மருத்துவர்களையும் வந்து நான் வந்து இப்போ பாராட்டுறேன். எனக்கும் வந்து ஹார்ட் சர்ஜரி வந்து கோயம்புத்தூர் குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரியில் நடந்தது. அங்கே மருத்துவர்கள் மருத்துவர்கள் வந்து மிகவும் சிறப்பாக வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எத்தனையோ மருத்துவர்கள் எத்தனையோ பேரை வந்து காப்பாற்றுறாங்க, உயிர் போகிற கண்டிஷன்லேருந்து மீட்கிறாங்க. இது அவங்களுடைய கர்ம வினையும் வந்து இதுக்கு வந்து துணை இருக்குது. நான் பின்னாடி வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தருடைய நல்ல எண்ணங்கள், அவர் செஞ்ச தர்மங்கள் அவர் வந்து வாழ வைக்குது. அவர் செஞ்ச துன்பங்கள் பிற ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து எல்லாமே தனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பிறருக்கு ஆணவமாக கொடுமை செஞ்சு துன்புறுத்திக்கிட்டே இருந்தால் அவங்களோட லைஃப்பும் வந்து அந்த மாதிரி தான் அமையும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு தவறு செஞ்சுருப்பாங்க. அந்த தவறுனால அவங்க வந்து இன்றைக்கி துன்பப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு டாக்டர் ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் தவறாக கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அப்போதைக்கு ஏற்பட்டது அல்ல, அது இறைவனால் திட்டமிடப்பட்ட ஒரு செயலே அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு நல்லது நடந்தாலும் ஒருத்தருக்கு கெட்டது நடந்தாலும் அவருடைய முயற்சியும் துணை இருக்கும். அங்கே இறைவனுடைய செயலும் அவருக்கு வந்து துணை இருந்து கொண்டிருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் டாக்டர் அந்த அந்த சூழ்நிலையை வந்து அந்த பேஷண்ட் வந்து அவங்க அம்மா கூட போயிருந்தப்ப அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அப்போ அவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இருக்கிற போது அவங்க அம்மாவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்த ட்ரீட்மெண்ட்னால தான் இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதாவது காரணத்தை இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து அவங்க சொல்லியிருக்கிற போது அவங்க வந்து அந்த பிரச்சனையை வந்து அந்த இடத்துல வந்து அவங்க டாக்டர் மேலே கோவப்பட்டு அவர் வந்து அதை செஞ்சுருக்காரு. இருந்தாலும் அந்த நபர் அதை செய்திருக்க கூடாது. ஒரு மருத்துவரை கத்தியால் குத்துனது பெரும் தவறு. கல்கத்தாவில் இப்படி தான் வந்து ஒரு பொண்ணை வந்து ஒருத்தர் வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணி அந்த இடத்துல கொன்னார். இன்னும் அவருக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்பட்டது அப்படிங்கிறதே இன்னும் வந்து தெரியல. எத்தனை மருத்துவர்கள் தான் இப்படி பாதிக்கப்படுவாங்க. கேரளாவில் அப்படி தான் ஒரு மருத்துவர் வந்து ஒரு பேஷண்ட்டால் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் பேஷண்ட்டால் வந்து கத்தியால் குத்தி ஒரு பொண்ணை வந்து கொன்னாங்க. என்னதான் நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. ஒரு பேஷண்ட்டு டாக்டர்கிட்ட தான் நோயை குணப்படுத்திக்காகறதுக்காக போகிறான். இதெல்லாம் ஏதாவது திட்டமிட்டு செய்கிறாங்களா? அந்த பொண்ணு வந்து மருத்துவர்கள் வந்து ஏதாவது திட்டமிட்டு தாக்கப்படுகிறார்களா? அவர்கள் கைக்கூலிகளாக யாருடைய கைக்கூலிகளாகவாவது இருக்கிறார்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சில கேசஸ் வந்து போலீஸ் விசாரிக்கணும். அரசு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களுக்கு நோயாளிக்கு வந்து நாங்கள் பா அர டாக்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். பின்னாடி யார் இருக்கிறா, என்ன சூழ்நிலையில் இந்த மர்டர்ஸ் நடக்குது அப்படிங்கிறது வந்து ம அங்கே உள்ள ச போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து த சரியாக விசாரித்து அது அரசாங்கத்தின் மூலம் சரியான தண்டனை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து தெரிவிச்சு கேட்டுக்கிறோம். Thanks for வாட்சிங். பாய்.